TubeTamil காணொளி நேயர்களுக்கு மதிய வணக்கம். உலகத்தின் மிகச்சிறந்த கார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டினுடைய சிறந்த கார் எது? ஜாகுவார் எல் பேஸ் என்கின்ற கார் நியூயார்க்கில் நடைபெற்ற உலகத்தின் சிறந்த கார்களுக்கான போட்டியில் முதலிடம் பிடித்திருக்கின்றது. இந்த காரை உருவாக்கிய நாடு எது? பிரித்தானியா இந்த காரை உருவாக்கி இருக்கின்றது. இந்த கார் இன்று உலக அரங்கில் எந்த காருக்கு போட்டி? இப்பொழுது அமெரிக்காவினுடைய டெஸ்லா எக்ஸ் என்கின்ற மின்சாரத்தில் ஓடுகின்ற, மின்சார பேட்டரியில் ஓடுகின்ற கார் உலக புகழ் பெற்ற காராக இருக்கின்றது. இந்த காரை முந்தி ஜாகுவார் எல் பேஸ் என்கின்ற கார் முதலிடம் பிடித்திருக்கின்றது. இந்த காரினுடைய சிறப்பம்சம் என்ன? இதுவும் மின்சாரத்தில் ஓடுகின்ற எலக்ட்ரிக் காராக இருக்கின்றது. இந்த காரினுடைய வேகம் என்ன? இதனுடைய வேகம் நானூறு குதிரை சக்தி கொண்டது. ஒரு தடவை இதனுடைய பேட்டரியை சார்ஜ் செய்தால் நானூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் இது ஓடி செல்லும். இந்த கார் மினிஸ்டர் லெவல் என்று கூறப்படுகின்றது. அதாவது ஒரு மந்திரி தன்னுடைய பாவனைக்கு என்னெல்லாம் தேவை என்று கருதுவாரோ அத்தனையும் கொண்ட காராக இருக்கின்றது. ஒரு மந்திரி விபத்தில் இறந்துவிட்டால் அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து வரும். அதனால் உயிராபத்தை தவிர்க்கக்கூடிய வகையிலே சகல விதமான சென்சார்களும் பூட்டப்பட்டு விபத்தில்லாமல் ஓடக்கூடிய ஒரு காராக இருக்கின்றது. தானியங்கி போல வீதிகளை கவனித்து வீதியை கணித்து விபத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளும் ஆற்றல் கொண்டதாக இருக்கின்றது. இந்த போட்டியிலே எத்தனை கார்கள் பங்கு பெற்றன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான கார் போட்டிக்கு நாற்பது புதிய ரக கார்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நாற்பது கார்களும் உலக போட்டிக்கு வந்தன. இந்த போட்டியிலே முதல் மூன்று கார்கள் தேர்வு செய்யப்பட்டன. அந்த மூன்று கார்களையும் தேர்வு செய்வதற்காக உலகம் முழுவதிலும் எண்பத்தி ஆறு கார்களை பற்றிய செய்திகளை எழுதுகின்ற ஊடகவியலாளர்கள் இருபத்தி நான்கு நாடுகளில் இருந்து கார்களை ஓடி பார்த்து வாக்களித்து இதை தெரிவு செய்திருக்கின்றார்கள். முதலிடம் ஜாக்வார் எல் பேஸ் என்கின்ற எலக்ட்ரிக் கார், இரண்டாவது இடம் அவுடி இ டோன் என்கின்ற கார், மூன்றாவது இடம் வோல்வோ எஸ் அறுபது வி அறுபது என்ற பெயர் கொண்ட கார். இந்த மூன்று கார்களும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டினுடைய உலக சிறந்த கார்கள் என்ற பெயரை பெற்றிருக்கின்றன. ஜாக்வார் எல் பேஸ் என்கின்ற இந்த கார் நியூயார்க்கில் மட்டும் வெற்றி பெறவில்லை, ஐரோப்பாவிலும் சிறந்த கார் என்ற பெயரை பெற்றிருக்கின்றது. ஜெர்மனி உலகத்தில் கார் உற்பத்தியிலே மிகப்பெரிய பெயர் பெற்ற வோக்ஸ்வேகன் நிறுவனங்களுடன் போட்டியிட்டு முதலிடத்தை பிடித்தது. நோர்வேயில் நடைபெற்ற போட்டியில் முதலிடத்தை பிடித்தது. இப்பொழுது உலக போட்டியிலும் இது முதலிடத்தை பிடித்தது. இதை வேண்ட வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் வரும். இதனுடைய விலை என்ன? ஏழு கோடி இந்திய ரூபாய்கள் இதனுடைய விலை. ஏனென்றால் அந்த விலைக்கு மிகவும் மலிவான கார் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அந்த காரை தான் இப்பொழுது பின்புறமாக காட்சியில் தரப்பட்டிருக்கின்றது. அந்த காரினுடைய அழகும், ஜாக்வார் புலி போல பாய்ந்து செல்லுகின்ற வேகமும், அதனுடைய சிறப்பும், உள்ளக கட்டமைப்பும் சொல்லுகின்ற செய்தி என்ன? இதனால் நாம் அறிய விளைவது என்ன? முதலாவது கற்பனை. இந்த காரினுடைய டிசைனை கற்பனை செய்தவர் வெற்றி பெறுகின்றார். அந்த கற்பனைக்காக இந்த கார் வெற்றி பெற்றிருக்கின்றது. இரண்டாவதாக, இந்த கார் பசுமை சக்தி கார். உலகத்தை அசுத்தப்படுத்தாத பசுமை சக்தி கொண்ட ஒரு காராக இருக்கின்றது. எனவே சிறந்த டிசைன், பூமியை வெப்பமாக்காத தன்மை, இந்த இரண்டையும் இணைத்து ஒரு ஜுனிக்கான புதிய கற்பனை உங்கள் மூளையிலும் உருவாகுமாக இருந்தால் நீங்களும் உலகத்தில் முதலிடம். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். உலகத்தில் புதுமையான ஏவுகணை ஒன்றை நேற்று வடகொரிய அதிபர் ஏவியிருக்கின்றார். அது என்ன பார்க்கலாம் வாருங்கள்.